Welcome to SUBHIKSHAM ACADEMY. அரசியலமைப்பு அரசாங்க மெட்டீரியலில் ஸோ விதி எண் 1லேருந்து 11 வரைக்கும் ஷார்ட்கட்ஸாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம அரசியலமைப்பு மொத்தம் எத்தனை பகுதிகள்? 22 பகுதிகள், 395 ஆர்டிகல் கொண்டது, 12 அட்டவணை கொண்டது அப்படிங்கிற நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். ஸோ அதில் 1லேருந்து 395 ஆர்டிகளை வரிசையாக கொடுத்துருக்காங்க. நம்ம இது ஒவ்வொன்றா ஷார்ட்கட்டாக பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்ட் என்ன அப்படின்னா யூனியன் அண்ட் it's territories அப்படின்னு சொல்லுதாங்க. ஸோ முதல் ஆர்டிகல் அதில் என்ன சொல்லுதாங்க அப்படின்னா யூனியன் மற்றும் அதாவது இந்தியா யூனியன் இருக்குல்ல, அதனுடைய பெயர் என்ன, அதனுடைய பிரதேசங்கள் என்னென்ன மாநிலங்கள்லாம் அதில் வருது அப்படிங்கிறத முதல் ஆர்டிகல் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது ஆர்டிகல் என்னது? ஏற்கனவே ஒரு மாநிலம் இருக்குது, புதுசாக ஒரு மாநிலத்தை சேர்க்கணும்னா அப்போ அதுக்கான விதி வந்து என்னன்னா ரெண்டாவது. அப்போ ரெண்டாவதுங்கிறது என்னது? புதுசாக ஒரு மாநிலம், ரெண்டாவதாக ஒரு மாநிலத்தை சேர்க்க போகிறோம் அப்படிங்கிறத வச்சுக்கணும். ஸோ மூணாவது பாருங்க, புதிய மாநிலங்களை உருவாக்குதல், தற்போதுள்ள மாநிலங்களின் எல்லைகளை மாற்றுதல். ஸோ அப்போ இந்த ரெண்டாவது இதுக்கும் மூணாவது இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இந்த இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஸோ புதிய மாநிலங்கள் உருவாக்குதோம். ஏற்கனவே ஒரு 2 மாநிலங்கள் இருக்குது, அந்த மாநிலங்களை பிரிக்கிறோம், பிரித்து மூணாவதாக ஒரு மாநிலம் உருவாக்குறோம் அப்படிங்கிறதுனா இந்த மூணாவது ஆர்டிகல் வந்து என்னென்னா பொருந்தும். ஸோ பெயர் மாற்றம், நம்ம காதில் பெயர் வைப்பாங்க, 3 தடவை சொல்லுவாங்களா? ஸோ அந்த மாதிரி தான் 3 தடவை பெயர் மாற்றணும் அப்படின்னாலும் மூணாவது ஆர்டிகல் சொல்லுது. நாலாவது என்ன சொல்லுது அப்படின்னா, முதல் மற்றும் நான்காவது அட்டவணைகள் மற்றும் துணை தற்செயலான விளைவான விஷயங்களில் திருத்தம் செய்ய விதிகள் 2, 3 கீழ் உருவாக்கப்பட்ட சட்டங்கள். அதாவது முதல் மற்றும் நான்காவது அட்டவணை, இந்த 2 அட்டவணையிலையும் ஏதாச்சும் சேஞ்சஸ் கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு விதி எண் 2, 3 பயன்படுத்தினீங்கன்னா அப்போ என்னென்ன மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்ட்டு இந்த நாலாவது விதி, அதாவது சட்டமன்றங்கள் சம்பந்தமானது, நாடாளுமன்றங்கள் சம்பந்தமான விதியை இந்த நாலாவது விதி சொல்லுது. அஞ்சாவது பாருங்க, குடியுரிமை. அதாவது ஸோ பார்ட் 2 வந்து என்னன்னா குடியுரிமை. குடியாரங்க 2 பேர் சேராமல் போகவே மாட்டாங்க, அதான் குடியுரிமைன்னு வச்சுக்கணும். அரசியலமைப்பின் தொடக்கம் 5 வந்து என்ன அப்படின்னா, அரசியலமைப்பு ஸ்டார்டிங்கில் 1950 ஜனவரி 26 அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்துச்சு. அப்போதைக்கு யார் யாரெல்லாம் இந்திய குடிமகன் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் இந்த விதி. ஆறாவது விதி வந்து என்ன அப்படின்னா, பாகிஸ்தானில் ரொம்ப வறட்சி, உடனே இந்தியா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்காங்க, யாருனாலும், அதான் 6, யாருனாலும் பாகிஸ்தான்லேருந்து இங்கே வாங்க, நாங்கள் குடியுரிமை தாரோம் அப்படின்னு சொல்லுதாங்க. அப்போ 6 அப்படின்னா யாருனாலும் வாங்க அப்படின்னு வச்சுக்கணும். ஸோ அடுத்து பாகிஸ்தான் இங்கே இந்தியாவில் ரொம்ப ஏழையாக இருக்கவங்க என்ன செய்தாங்க, பாகிஸ்தானில் நல்லா சோறு கிடைக்கும்ட்டு அங்கே போகிறாங்க. அப்போ ஏழைகள் பாகிஸ்தானுக்கு குடிபெயர்ந்தாங்க. அப்போ அவங்களுடைய குடியுரிமை சம்பந்தமாக 7வது ஆர்டிகல் சொல்லுது. ஸோ நெக்ஸ்ட் 8, துட்டுக்காக வெளிநாட்டில் போய் தங்கியிருப்பாங்க இல்லையா நம்ம இந்திய வம்சாவளியினர், அவங்களுக்காக இயற்றப்பட்டதான் அந்த 8. அப்போ இந்திய வம்சாவளி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய குடியுரிமை பற்றி சொல்லக்கூடியது 8. 9 வந்து என்ன அப்படின்னா, எனக்கு உன் குடியுரிமையே வேணாயா அப்படின்னு நான் வெளிநாட்டில் போய் ஒரு குடியுரிமை வாங்கிட்டேன் அப்படின்னா நம்மளுடைய இந்திய குடியுரிமை தானாக நீர்த்து போகுது இல்லையா, அதை சொல்லக்கூடிய விதி 9 அப்படின்னு நான் வச்சுக்கணும். 10 வந்து என்ன சொல்லுதுன்னா குடியுரிமை உரிமையை தொடருது, ரைட்டா? ஸோ பார்த்து பார்த்து நடக்கணும் யா, இந்தியாவிலலாம் குடியுரிமையை தக்க வைக்கிறோம்னா பார்த்து பார்த்து நடக்கணும். சும்மா நீ வாட்டுக்கு சட்டம் சொல்றதை கேட்காம இருந்தா உனக்கு குடியுரிமை பிடிங்கிடுவாங்க. அப்போ பார்த்து பார்த்து நடக்கணும்னா 10 அப்படின்னு நான் வச்சுக்கணும். குடியுரிமை தொடருதல் அப்படின்னு நான் வச்சுக்கணும்.
11 என்னன்னு கேட்டிங்கன்னா, சட்டத்தின் மூலம் குடியுரிமை உரிமையை ஒழுங்குபடுத்தும் பாராளுமன்றம். ஸோ பாராளுமன்றம் வந்து சட்டம் இயற்றி குடியுரிமையை என்னென்னால் செய்யலாம் அப்படிங்கிறாங்க. அதன் அடிப்படையில் 1955ல என்ன செஞ்சாங்க? குடியுரிமை சட்டம் அப்படின்னு ஒன்று போட்டாங்க. அதை போட்டு தான் நம்ம என்ன செஞ்சாங்க, இந்தியாவில் குடியுரிமை இப்போதைக்கு இருக்கு இல்லையா, அந்த குடியுரிமை சட்டம் 1955ல போடப்பட்டது. இது வரைக்கும் 8 முறை திருத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பகுதி 3 அடிப்படை உரிமைகள் முழுசாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.